வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் சின்னா, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு புத்தாண்டு பிறந்து ரெண்டாம் நாள் ஆகுது, பனி நல்லா பெய்யுது என்ன.
ம்.
அப்போ எங்களுடைய அனுர ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய தோழர் நேற்று ஒரு உரை நிகழ்த்தியிருந்தார்.
தோழர்.
என்ன என்னதுக்கு வருஷ பிறப்பு உரையை நிகழ்த்தியிருந்தார்.
ம். முதல்.
ஓ, அது அவற்றை நல்ல உரையாக இருந்தது. என்ன என்ன சொன்னார்?
ம்.
மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதை இலக்கு ஜனாதிபதி அனுர தெரிவிக்க.
ம்.
என்ன செய்தார்?
அவங்க அவர் ஒரு மூன்று கொள்கை வச்சிருக்காரு.
மூன்று கொள்கை வச்சுக்கிறேன். ஆ ஆ முதலாவது சொல்லு, மக்களை வறுமையிலேருந்து நீ என்ன சாப்பாடு எல்லாம் இருக்கிறார்கள் சாப்பாடு கொடுக்குறோம்.
என்ன அவர் சொன்னவர் நேற்று. முதலாவது வந்து வறுமையிலிருந்து நீக்கணும். அதுகளும் தான் மற்றது என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்கும் வந்து சமனான இதுகள் கிடைக்கணும்.
ஆ
இப்போ கொழும்புல இருக்கிறதோ இல்லாட்டி இந்த வளர்ச்சி அடைஞ்ச நகரங்களில் இருக்கிற ஆட்கள் கிடைக்கிற அனுபவிக்கிற எல்லா சலுகைகளையும் அடிமட்ட கிராம மக்கள் எல்லாரும் பெறணும் என்ற ஒரு விருப்பம்.
கிடைக்கணும், எல்லா இதுவும் எல்லாரும் பெறணும் பெறணும். ஓ, அது நல்ல விஷயம்.
ம். அதான் அந்த வறுமைகள்
நகரப்புறங்கள் கிராமப்புறங்கள் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும்.
சமன்
எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் இல்லையே?
கிடைக்கணும். ஓ, நீங்கள் இங்கே டிவி பார்க்குறீங்களா, டிஷ் டிவி பார்க்குறீங்களா, கிராமப்பட்ட புறத்தில் இருக்கிற மக்களும் பார்க்கணும்.
நாங்களும் பார்க்கணும், கஷ்டப்பட்டாங்களும் பார்க்கணும். ஆ அருமை. ஆ
ம். நீங்கள் ஃபோனில் நெட் பார்க்குறீங்களான்னு சொன்னால் அவைகளும் இணைய வசதிகளை பெறணும்.
கிராம மக்களும் பார்க்கணும். அது சூம் கிளாஸு டவுன் பக்கத்து பிள்ளைகள் தான் சூம் கிளாஸ், கிராம மக்கள் என்ன செய்கிறது?
என்ன செய்ய படிக்கிற இல்லையா, அதெல்லாம் பார்க்கணும்.
அதுகள் அதுகளும் பார்க்கணும். எல்லாம்
மற்றது எல்லா இடங்கள்லையும் இப்போ கிராமப்புறங்கள் எல்லாம் வந்து இந்த வீதிகள், மற்றது எங்கண்ட வடிகால்கள் எல்லாம் வந்து நல்லா இருக்காது.
வீதிகள் ஓ புனரமைப்புகள் நல்லா இருக்காது. எல்லாம் க்ளீனாக இருக்கணும், வடிவாக இருக்கணும், நல்லா இருக்கும்.
அப்போ அவர் சொல்கிறாரு என்ன சொன்னால் அதுகளும் நல்லா இருக்கணும். அதான் அவர் அந்த ஏழை மக்களை வந்து வந்து உயர்த்துறதுக்கான திட்டம்.
ஏழை மக்களை உயர்த்துறதுக்கான திட்டம் நல்ல விஷயம் என்ன இல்லைடா?
ம் ம் சூப்பர்.
ஆ சூப்பர் விஷயம். அடுத்தது இன்னொன்று சொல்லியிருக்கிறார். என்ன அடுத்து என்ன சொல்லேன்?
ம். அடுத்த வந்துட்டு என்னென்னு சொன்னால் இலங்கையை வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் மயப்படுத்தணும்.
டிஜிட்டல் மயமாக்குறது. எல்லாம் டிஜி கைக்குள்ளே கொண்டு வர போகிறாய் இல்லையே?
ஓ, அதான் நேற்று கணக்க செயலிகள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினவங்களை போலீஸுக்கெல்லாம் வந்து இ டிராஃபிக் எல்லாம் வந்துருக்குது.
செயலிகள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு போலீஸுக்கு. ஓ என்ன W W W dot police dot L K ஓ நீங்கன்னா ஓ செய்யலாம்.
மற்றது total K நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதில் ஆப்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. நீங்கள் முறைப்பாடுகள் எல்லாம் செய்யலாம், உடனுடனே முறைப்பாடுகள் செய்யலாம்,
ரோட்டில் விபத்து நடந்தாலும் செய்யலாம், அல்லது விபரீத விஷயங்கள் நடந்தாலும் செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
எல்லாம்
அதுக்காக சும்மா தேவையில்லாமலும் செய்யாதீங்க.
செய்யாதுங்க, பிடிச்சிருவாங்க வந்து.
பிடிச்சிருவாங்க. வந்து வந்து ட்ரேஸ் பண்ணி புடு நம்பரை பிடிச்சி விட்டாங்கன்னா நேரே வருவாங்க.
ம். வந்து உங்களை தான் முறை விசாரிக்க வேண்டியவர்.
ஆ அதுக்கெல்லாம் வில்லங்கங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொஞ்சம் உண்மையாக அடாவடிகள் அதர்மமாக இருக்குதுன்னு சொன்னால் போட்டு விடலாம்.
ம்.
ம்
அது மற்றது டிஜிட்டல் மயப்படுத்தக்குள்ள வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அலுவலகங்களில் எல்லாம் எல்லாம் எழுத்து மூலங்களில் இருக்கும், கொஞ்சம் எழுதுறது.
எழுத்து மூலங்களோ எழுதுற எழுத்து எழுது
அப்போ அதெல்லாம் இல்லாமல் போய் பெரியா எல்லாமே வந்து ஆன்லைன் சர்வீஸுக்கு வரப்போகுது.
வரப்போகுது. ம்
ஓ, அப்போ அதெல்லாம் வந்து எங்களோட வீண் விரயங்களை குறைக்கலாம் முருகன்.
வீண் விரயங்களை குறைக்கிறோம். ம்
மற்ற மனித மூலாதனங்கள் எல்லாம் தேவையில்லை கணக்கு.
ம்
இது ஒரு விஷயத்தை நாலஞ்சு பேர் இருந்து எழுதுறது, அதெல்லாம் தேவையில்லை.
எழுதுறது தேவையில்லை.
மற்றது ஒரு ஆளை பற்றிய விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் ஒரு கவர்ற நம்பர் அடிச்சு விட்டால் வேற அவர் எத்தனாம் தேதி எங்கே குற்றம் செய்தவர், எப்படி இருந்தவர், எங்கே போனவர், எங்கே வந்தவர் எல்லாம் வரும்.
அடிச்சு விட்டால் வரணும் கிருஷ்ணன் வந்து இறங்கணும். ஆ இந்த இது இந்த ரோட்டால போய் அச்சிடப்பட்ட ஆ பிரச்சனை பட்டவர் கவனமாக இருக்கணும்.
அப்போ கரைச்சல் இல்லை தானே, விசாரணைக்கெல்லாம் அவங்களுக்கு லேசு.
ஓ லேசாக அப்போ கவனமாக தான் இருப்போம் நம்ம எல்லாரும். என்ன
ஓ மற்ற மக்களும் இப்படி வந்தால்
எங்கிட்ட விஷயம் எல்லாம் தெரிய வந்துடும். என்ன எல்லாம் பிடிச்சி போடுவாங்க, கள்ளம் செய்யலாது.
ரெண்டு கவனமாக இருக்கும்.
என்ன இப்போ இந்த அடிச்சு போட்டு விட்டுட்டு போகலாது ரோட்டில்.
ம் ம் மற்ற எல்லா தகவலும் வந்து நாங்கள் இப்போ ஒரு தேவை என்று சொன்னால் நாங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம்
பொதுமக்கள் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்
இது நாங்கள் போயிருந்து வெயிட் பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை பார்க்குறது.
ம் பார்க்குறது. ஆ
அப்போ டிஜிட்டல் எல்லாம் கொண்டு வந்தால் உடனே உடனே விஷயம் வேணுமெண்டா பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் பார்க்கத்தானே வேணும்.
உடனே உடனே சுட சுட அப்பம். அதுதான் எல்லாரும் பார்க்கணும் டிஜிட்டல் மயம்.
இதெல்லாம் வந்து டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட. ம் அடுத்துதான் சூப்பர் விஷயம் ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க, Clean Sri Lanka.
அடுத்தது Clean Sri Lanka. கிளீனண்டா
ம் அந்த படங்கள்
அதுக்காக கூட்டுறது உடைக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. ஸ்ரீலங்கா கூட்டிக்கொண்டு நிற்கிறது எல்லாரும் ரோட்டை கூட்டிக்கொண்டு நிற்கிறேன்.
படங்கள் படங்கள் எல்லாம் காட்டுவாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணுற சம்மந்தமாக.
ம் clean Sri Lanka, clean India, clean.
Clean India.
ஓ இருக்குது தான் க்ளீன் அண்ட சொல்பதம் இருக்கு.
வெளிநாடுகள்லேயும் அந்த க்ளீன் க்ளீன் என்ற வார்த்தைகள் வந்து கூட பாவிக்கிறவங்க என்னென்னு சொன்னால் க்ளீன் பண்ணுறது, தூய்மைப்படுத்துறது,
என்ன ஓ க்ளீன் அண்டா தூய்மை, துப்புரவு, தூய்மைப்படுத்துறது. தூய்மைப்படுத்துறேன்னா நாங்கள் தும்புக்கத்தை அடிக்கிறது கூட்டுறது இல்லை. அனைத்து கர்மங்களிலும் அனைத்து செயற்பாடுகளிலும் தூய்மையை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்.
தூய்மையை கடைபிடிக்கணும். இப்போ அரசியல் எடுத்தால் அரசியலில் தூய்மையாக இருக்கணும்.
அரசியலில் தூய்மை இருக்கணும்.
பொருளாதாரம் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் சு தூய்மை, வீட்டில்
வீடு எடுங்கோ, வீட்டிலே அடிப்படை பிரச்சனையிலேருந்து தூய்மையாகும் இல்லையே?
தூய்மையாகணும். ம்
ஓ எல்லாத்துக்கும்
மனசு வேணும், என்ன அறிவு வேணும்.
அறியணும், எண்ணங்கள் சரியாக இருக்கணும்.
ம் சரியாக இருக்கணும்.
வீட்டிலே அடிப்படையில் யோசிச்சாலும் எங்களுக்கு சரியான இந்த என்ன என்னடா சொல்கிற இங்கிலீஷில் ரெஸ்டோ
ம் ரெஸ்டா பீஸா ஆ
ஆ இல்லைடா அந்த உள தாக்கத்தை சொல்லுவேன். பெரிய கஷ்டப்படுறேன் நான். ம் மைண்ட் செட்டில் பிரச்சனையாக இருக்குது.
ஆ மைண்ட் செட்டில் இது பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது.
ஓ அதை சொல்கிறோம், கஷ்டமாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல.
ஆ
அதுகளை எல்லாத்துக்கும் என்னத்துக்காக வருதுன்றதை யோசிக்கணும்.
ம் ம் ம்
என்ன நேற்று யாரோ ஒரு ஆள் சொன்னார், வீட்டில் காலம் வலிக்கிட்டா மனசி பிரச்சனை, மனசி வலிக்கிறக்க இங்கே காலமை வேலைக்கு வலிக்கிறேக்கான்னு சொல்லும்.
ம் ம்
முண்டைக்கு ஒரு மணிக்கு பொடியனை ஏற்றணும், ஒன்றரைக்கு டியூஷன் மற்ற பிள்ளையை ஏற்றணும், இறக்கணும் என்றால் உடம்பெல்லாம் என்ன செய்யும்?
கஷ்டமாக இருக்குது, மன
அங்கே போயிருந்தோன்னு வேலையே இல்லாமல் மனுஷன். அப்போ இதுகளை எல்லாம் சரியாக நாங்கள் ஒரு மனசு வலிக்கு எல்லாம் க்ளீன் ஆகணும்.
மனசு வலிக்குதுன்னுவாங்க.
இது எல்லாத்தையும் இல்லையே திட்டமிடணும்.
இதெல்லாம் வந்து அடிப்படை அடிப்படையே வந்து இப்போ குடும்பம் தான் ஒரு அடிப்படை என்ன மனுஷன்ட.
அடிப்படை குடும்பங்கள் தான் அடிப்படை.
ம் என்ன அதிலேருந்து தான் மாற்றங்கள் வரணும்.
மாற்றங்கள் ஏற்படணும்.
ஏற்று மாற்றங்கள் வந்து வந்தால்தான் எல்லாம்
மாற்றங்களோ அடிப்படையிலிருந்து நாங்கள் முதல் சொன்ன மாதிரி குடும்பத்திலே தாய் தகப்பனுடைய கதையிலேருந்தே மாற்றங்கள், அவர்களுடைய செயற்பாடுகள்லேருந்து அந்த மாற்றம் உருவாகும்.
மாற்றம் உருவாகணும்.
குடும்ப உறுப்பினர் அனைவரிலேயும் அந்த மாற்றம் உருவாகும் இல்லையே?
ம் ம் பிள்ளைகள்
தாய் தந்தை நடக்கிற விதத்தை பொறுத்து அந்த புள்ளிகளும் நடக்கும்.
நடக்குப்பாங்க.
ம் நடக்கும்.
ம் இப்போ டிஜிட்டல் ஸ்ரீலங்காவுக்கு அந்த செயலியும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
சரி, அது சொ அதான் இப்போ சொன்னானா இல்லையே?
ஓ இல்லை இல்லை டிஜிட்டல் ஸ்ரீலங்காவுக்கு அவங்க அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஆ செயலியும் ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கு. ஆ
நீங்கள் அதுக்குள்ளே போய் அவங்களோட வெப்சைட் ஒன்று திறந்துருக்கிறாங்க.
அதையும் பார்க்கலாம். அதில் எப்போட இல்லை இவங்க
ஓ அதில் வந்து அவங்களோட அப்டேட்டுகள் இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்ற சம்மந்தமாக வந்து நீங்கள் அவங்களோட இது இலங்கை அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ மற்றது இந்த ஓ சொல்லு சொல்லு இந்த அரச சொத்துக்களை பற்றி சொல்லியிருக்கிறேன்.
அப்போ அது ம் சொல்லுங்கள். ம்
அரச சொத்துக்களையும் இந்த தலைமுறைக்கு மட்டும் உரித்தானதானது கிடையாது.
அதான் இப்போ அது அது அந்த கன்செப்ட் வந்து எப்படின்னு சொன்னால் நிலைபேறான அபிவிருத்தி என்றுவாங்க.
நிலை ஆ
இப்போ நாங்கள் பாவிக்கிறது, இப்போ நாங்கள் மரம் வெட்டினோம்னு சொன்னால் முருகன் அடிக்கடி சொல்லும் ஒரு மரத்தை என்ன பண்ண வைங்க, ஏன் வைக்கணும்னு சொல்கிறார்?
ஓ வெய்யுங்கோ
அடுத்த தலைமுறைக்கு தேவை.
அடுத்த தலைமுறைக்கு தேவை, எங்கட தலைமுறையோட போகாது, மற்றவனை வெயிலுக்கு இருக்கிறது.
நீங்கள் நீங்கள் நிலைக்குள்ள இருந்து போட்டு வெயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது. இப்போ பில்டிங்களும் கட்டைக்கையும் நீங்கள் நல்ல சுவாத சுவ சுதந்திரமாக நல்ல காற்றுகளை சுவாசிச்சு இருந்து போட்டு பெரிய பெரிய பில்டிங்கள் அதெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நல்ல காற்று இருக்காது.
பாவம் அதோடும் காத்து வேணும் தானே, அது பாவம்.
அதான் அந்த அந்த திட்டம்.
ஓ வெ வெள்ளியும் கட்ட இடம் இதில் மரம் கொண்டு நிற்க தரைக்கத்தான் பண்ணோம், தரைச்சி போட்டு பக்கத்தில் ஒரு இடத்த வச்சு விடு மரத்தை, பிள்ளைகளுக்கு நல்லா ம்
அடுத்தது வச்சு விட்டால் உங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல உங்களோட பிள்ளைகள், பிள்ளைன்ற பிள்ளைகள் அதுகளை யோசிச்சு கொண்டு தான் உங்களோட முடிவுகளை நீங்கள் எடுக்கணும்.
செய்யணும்.
என்ன ம்
அது மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார். அரச சொத்துக்களும் எங்களுக்கு உரியதில்லை, அடுத்த தலைமுறைக்கு தரணும்.
அடுத்தடுத்த தல தலைமுறை பாவிக்கணும்.
அதை நாங்கள் பாதுகாப்போம், அந்த சொத்துக்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போவோம். பேருந்து எந்த வீடு எந்த வாகனம் வந்து கொண்டு போகாதே.
வாகனம் கொண்டு போகக்கூடாது.
ஆ
மற்ற பொது பொது இப்போ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க, சரியா?
ம்
பஸ் ஸ்டாண்டை வந்து நீங்கள் போய் உடைச்சி சேதப்படுத்தி, சரியா, சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்டை ரோட்டில் கட்டி விட்றாங்கண்டா அடுத்த உங்களோட பிள்ளைகளுக்கு தானே இப்போ அது.
உடு ஆ செய்யலாமே, பிள்ளைகளுக்கு தானேப்பா.
லைப்ரரி கட்டுறாங்கன்னு சொன்னால் அது உங்களோட பிள்ளைகளுக்கு தானே.
ஆ பிள்ளைகளுக்கு என்னத்துக்கு சேர்க்கிறீர்கள்? சாப்பிடாமலே வருத்தத்தை உழைச்சி உழைச்சி சேர்க்கிறது, பிள்ளைக்கு பேர பிள்ளைக்குன்னு சேர்க்கிறோம். அப்போ அது மாதிரி தானே பொது சொத்துக்களை பாதுகாக்கணும்.
பொது சொத்துக்களை நீங்கள் பாதுகாக்கணும். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கிறார்கள், அங்கே என்ன கம்ப்யூட்டரோ இல்லாட்டி வேறு எதுவும் இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் பாதுகா பாதுகாக்கணும்.
ஓ பாதுகாக்கணும்.
துடையுங்க, என்ன பத்திரப்படுத்துங்க.
ஓ பத்திரப்ப அதான் இந்த அரசு அலுவலர்களும் அரசாங்கத்தின் வேண்டி போட்டு விட்டுறது, அது பட்டிஞ்சு போயிருக்கும். விரலை தொட்டால் தூசு போய் மேச வழியை நாங்கள் அலுவலுக்கு போய் நிற்கல, அது தூசாக இருக்கும்.
சரி, தூசு
சில சில இடங்கள் கிளீன் தான், சில இடங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது.
நல்லா இருக்கும். ம்
அப்போ ஒவ்வொரு அலுவலரும் வீட்டுக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட போய் உங்கள் உங்கள் பொருட்களை க்ளீன் பண்ணணும் இல்லையே?
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நேற்றைய உரையில் அனுர சொல்லியிருந்தார்.
ஓ ஓ
மற்றது எனக்கு முக்கியமாக பிடிச்ச விஷயம் உண்டு, இந்த மக்கள் வந்து தங்களோட தங்களோட உயிரை வந்து பெருமதி ஓ துச்சமாக மதிக்கிறாங்களா, பெருமை தெரியுது இல்லை.
ம் உயிர் துச்சமா பெருமதியே தெரியுது இல்லையா? உண்மையிலே அது ஒரு கருத்து, ஒரு அப்படி நெஞ்ச தொட்டுதோ இல்லையோ
நான் அனுர தோழர்கிட்ட இதுகள் கேட்கல. நான் இவர் வந்த அப்புறம் பெருசாக நான் எனக்கு அந்த உரைகள் எல்லாம் பெரிய சமீப மடத்த குறையும் நேற்று இருந்து கேட்டேன் நான்.
கேட்குறேன். மற்றது உற்ற நிகழ்த்தேக்கு ஒரு நோட்டும் இல்லை தெரியுமோ? அது அந்த நோட்டு இல்லாமல் உரை நிகழ்த்துறது சில அரசியல் அது புழையா இருக்கும். என்னன்னா கவனமாக இருக்கணும், ஊடகங்கள் வேறையா மேனேஜ் போடணும்.
ம் ம்
ஆனால் இது அப்படி இல்லை. இவர் அப்படி நிகழ்த்துறாண்டா இவர்கிட்ட மனசுல உள்ள ஆதங்கங்களை தான் யோசிக்கணும் தாங்க. இந்த மனசுல அவருக்கு அப்படியே படிஞ்சு படிஞ்சு இதெல்லாம் செய்யணும்னு பெரிய குமுறல் ஒன்று இருந்திருக்கு.
ம் ம்
அதை இப்போ காட்டி விடுறேன்.
ம் ம்
அப்போ பாடமாக தேவையில்லை.
ம் அதான்.
ஏன் இந்த ஆயத்தப்படுத்துவான்? என்ற மனசுல இருக்கப்பா இவ்வளவும் எந்த மக்களுக்கு நான் செய்யணும், இந்த நாட்டுக்கு இப்படி செய்யணும்னு அவர் ஏங்கி ஏங்கி இருந்தவே என்னன்னா ஒரு போராட்ட குழுவில் இருந்தவர்.
<laughs> ம்
இப்போ அந்த விஷயத்தை அப்படி சிம்பிளா என்ன கதை கதையை பார்த்து ஒரு சிரிப்பு இல்லை அழகு அப்படியே போனால் என்ன மெமரி தட்டி விட்ட மாதிரி கிடக்கு. கதைகளுண்டா அவ்வளோ அவ்வளோதான். அந்த அது அசத்தில் அந்த உயிர்களை மதியம் கொண்டு என்ன
மற்றது ம் அசத நல் ஓ மதியங்கன்னு சொன்ன நீங்கள் இப்போ வீணா வீதி விபத்துகளில் சிக்கிறீங்க. அப்புறம் அப்போ உங்களுக்கு மண்டையில் ஒரு நல்ல மூளை இருந்தால் ஏனப்பா சும்மா த இதுக்குள்ளே போய் ஆற்றுக்குள்ள குளத்துக்குள்ள இறங்குறீங்க
சிக்கிறீங்கள் இறங்குறீர்கள், அதுவும் மாறி நேரம் மழை நேரம் ஆ வெள்ள நேரம் ஏன் போய் இறங்கு ஓ ஏன் இறங்குறீங்க
மாதிரி நேரத்தில்? அதெல்லாம் பேசினவர் அவர். ஏன் ஏனண்டா உங்களோட உயிர மதிப்பு தெரியாதான் நீங்கள் போய் இறங்குறீங்க.
இறங்குறீங்க ஆ ஓ தெரியும்.
அதுக்குள்ளே விழுந்தா சாவோம்னு தெரியும், பிறகு கடலுக்குள்ளே போகிறது.
ஓ ரயில் கடவை சாத்தேக்க ரயில் வந்து அடிபடுவோன்னு தெரியும். அதுக்குள்ளால வெட்டி போட்டு ஓடுறது என்ன
அப்போ அப்போ என்னென்னா உங்களோட மதி உயிரை நீங்கள் மதிப்பில்லை, அப்போ சாகத்தான் போகணும்.
மதிக்க சாதான்
உயிரை மதிக்காத நீங்கள் நீங்கள் சாதா உங்களோட உயிரை நீங்கள் மதிக்காட்டில் மற்றவங்களோட உயிர் எப்படி மதிப்பீங்க?
ஆ சாதான் உயிர் எப்படி மதிப்பிய
இப்போ ஒருத்தன் வந்தவன் இருக்கான்டா, நீங்களும் கவனமாக தான் போவீங்க. ஓ நான் இடிக்க போகிறேன்னு, இல்லாட்டி ஆக்சிடென்ட் நடக்க போகிறேன்னு ஒரு யோசனையோட போவீங்க.
ஓ இடிக்க போகிறான்டோ
இது எங்களுக்கே பற்றி யோசிக்கிறீல்ல.
யோசி எங்களை பற்றி யோசிக்கிறேன், மற்றவனை பற்றி உங்கள் வயது போனால் போதும் ஐயோ ஐயோ அடிபட போட்டு நாங்கள் யோசிக்கிறோம் இல்லை எங்களை. ஏன்னா என்ன பற்றி யோசிக்கிறேன் இல்லை, இப்போ இந்த அந்த பற்றி யோசிக்கிறேன்.
ம் யோசிக்கிற எந்த உயிரை நான் மதிக்கிறேன் அதான் சொல்கிறேன்.
ஆ
முருகனும் அடிக்கடி சொல்கிறது, உன்னை முதலாவது நேசியப்பா.
நேசி உன்னை முதல் லவ் பண்ணு.
ஆ அப்போதான் பிறகு மற்றவர்களையாவது ம்
ஆ அப்போதான் மற்றவர்களை உன்னை நேசித்தால் உன் குடும்பத்தை நேசித்தால் தான் நீ பிறரை நேசிப்பாய் இல்லை.
நேசிப்பாய். இது உன்னை பற்றி உனக்கு அதெல்லாம் அன்னோட நேற்று
ஓ அசத்தல் அசத்தல் லாசி தள்ளிவிட்ட அவர் அவர் நல்ல ஒரு அவர் கிராமப்புற ஆள் தானே.
விளாசி தள்ளி விட்டார் எல்லாத்தையும். ம்
அந்த கிராமப்புறத்தில் வாழ்ந்த ஒரு நல்ல ஒரு ம்
மற்றது நீங்கள் எப்படி அபிவிருத்தி எல்லாம் இருக்கிறீங்கள் எங்கட ஆ மற்ற இப்படி ஒன்று சொன்னவர், வெளிநாடுகளில் இருந்து வாராக்கள் சொல்லுவாங்களா அவங்களோட நாட்டை பார்த்து. அவர் இப்போ நாங்கள் யாராவது இப்போ வந்து வரைக்க வெள்ளைக்காரனோ வேறு யாரோ வரைக்க நாங்கள் சும்மா கேட்டோம்டா எங்களோட நாடு எப்படி இருக்குண்டா வட்டிவான நாடுன்னு சொல்லுவாங்களா.
அரேக்கே ம் ஆ ஓ
சரியா? ஏன்னா அவங்க வேறு வேறு நாட்டுக்கெல்லாம் போகிறவங்களானே எங்கள் நாட்டுக்கு O beautiful கண்ட்ரின்னு சொல்லுவாங்க.
ஓ it's beautiful beautiful beautiful. ஆ
அப்போ சொல்லுகளை சொல்றார். அவருக்கு அந்த Clean Sri Lanka அந்த இது அறிமுகப்படுத்துறது படுத்துறதுக்கு முதல்ல இந்த இலங்கையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போட்டு கா காட்டினோன்னா அதை காட்டி சொல்ல சொன்னவர், டேய் எங்கிற நாட்டை பாருங்கடா எவ்வளோ வடிவான நாடு.
வீடியோஸ் போட்டு வரணும் பாருங்கடா எவ்வளோ வடிவாக இருக்கு, எவ்வளோ பேர் விரும்புகிறாங்கடா.
ஓ பார்த்தா இப்போ என்ன நடக்குது இப்படியெல்லாம் சொல்கிறோம், அவங்களே சொல்கிறாங்க.
ஆ ஆ
அப்போ நாங்கள் இங்கே இருந்தோடனே என்ன செய்கிறோம்னு தெரியுமா?
ம்
யானை மோதல். சரியா?
ஆ சாரியல்
அதில் கொஞ்சம் பேர் சாகுறீங்க. பிறகு யானைக்கு தடம் வச்சு யானைக்கு பிறகு இந்த ரயிலில் அடிபட்டு யானையை கொஞ்சம் கொள்றீங்க.
கொல்றியல் என்ன
இப்போ என்ன செய்கிறீங்க? எங்களோட அழகு என்ன என்ன ஆகிறது?
கொல்லி கொண்டு போறீங்க, அழகையே கொல்லி கொண்டு போறீங்க.
ஆ ம் ரெண்டாவது கேட்குறார், நீங்கள் சாகுறீங்க யானையால், அப்புறம் யானைக்கு யானையை நீங்கள் கொள்றீங்களா, அப்புறம் என்னதுக்கு?
கேட்குறேன்
ஆ அப்படிலாம் கதைச்சார் நேற்று.
சரியான மன ஆதங்கங்களை வருஷ புறப்பண்டு எங்களை
எங்களை வலை ஏனென்றால் இல இலங்கை வந்து அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த இயற்கை இதெல்லாம் இருக்கணும்.
ம் இயற்கை இயற்கை இயற்கையின் அழகு தான் அழகு.
என்ன ஓ இப்போ உதாரணத்துக்கு யானைன்னு வரைக்கும் யானை இப்போ யானை சொல்லுவாங்கன்னு சொன்னால் சாப்பிட்ற அந்த கழிவு அது அந்த இதாக வெளியிடக்குள்ள நிறைய மரங்களை உருவாக்குமாம்.
ஓ ஓ அதுக்குள்ள நிறைய விதிகள் அப்படி எல்லாம் இருக்கும் தானே.
ஓ அப்போ
பறவை எச்சங்கள் எல்லாம் எச்சம். அது வந்து எச்சம் தானே மரங்கள், காட்டில் மரங்கள் வளர்றது.
ஓ வளர்றதுக்கு காரணம்.
நாங்கள் போய் நட்டுனாங்களே காட்டிலே.
<laughs> அப்போ இயற்கையும் மனிதன் சமநிலையும் நாங்கள் பேணணும்.
ஆ
இப்போ ஒன்றை காப்பாற்றி கொண்டு ஒன்றை அழிக்க இயலாது.
அழிக்கிறார் சொன்ன.
அப்போ அதெல்லாம் நான் சொன்னதப்பா.
ஓ ஓ
அப்போ அவருடைய உரைகளில் வந்துட்டு இதுதான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதை உங்களுக்கு சொல்லணும் போல போல இருந்தது எங்களுக்கு.
ஓ சும்மா ஒரு கொஞ்சத்தை தான் காய்ச்சினாங்க.
<laughs>
தேவையான பேருந்து கதைக்கிறோம் நாங்கள்.
ம் ம்
அவற்றை உரை நல்லா இருந்தது. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் புது வருட வாழ்த்துக்களையும் விசேடமாக அன்ற ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவருடைய நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நேற்று சொன்னாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்போ தலைமை நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் இல்லையே?
ம் ம்
அரசு எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சொல்லுவோம், குடிகள் அவ்வளின்னு சொல்கிறோம்.
கு குடிகளும் அவ்வளியே.
அது மாதிரி அரசு இப்போ நல்ல பாதையில் போகுது, அவருடைய மனசு நல்லா இருக்கு.
ம் அனுர நேற்று கதைச்சதெல்லாம் இப்போ நான் நான் பெருசாக கதைக்கிறதில்ல. முருகண்ட கதையை தான் கேட்டு கொண்டிருக்கிறது.
ம் அதான் இன்றைக்கு அவர் கதைக்க விட்டேன் நான்.
ஓ மாமாண்டு இப்போ நான் ஏன்னா அவளா கதையின் ஆதங்கம் எனக்கு பிடிச்சிருக்குது.
அதுதான் ஆ அவ்வளோ கதையும் அதை பிடிச்சிருக்கு. நேற்று தான் இவர் எங்களோட தோழர் கதை கேட்டவர்.
<laughs> நான் நேற்று அவருக்கு முருகனுக்கு சொன்ன லிங்கம் இந்த இது இவற்ற ஜனாதிபதி இந்த கதை போதப்பா கேளுங்க.
அப்போ ம்
ஏன்னா அது நல்ல விஷயங்கள் கதைச்சது.
நல்ல விஷயம் கதைச்சு. ம்
எனக்கு அந்த இருந்து கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது நேற்று. பின்ன இருந்து கேட்டு கொண்டு வந்தேன்.
ஆ அந்த சந்தர்ப்பத்தை கேட்டது. ஆ அப்போ இன்றைக்கு கதைச்சு கிடையாது மக்களுக்கு.
<laughs> ஆ சரி, அப்போ நாங்கள் விடைபெறுவோம்.
ஆ
என்ன
விடைபெறுவோம். இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.